அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்க இது மதீனால இருக்கக்கூடிய பீரு கரஸ் என்று சொல்லக்கூடிய கிணற்று பக்கம் வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட மதீனால 20, 22 வரலாறு மிக்க கிணறுகளுடைய விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீர் குடித்த கிணறுகள், அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய உமிழ்நீரை துப்பிய கிணறுகள் போன்ற கிணறுகள் இருக்கிறது. இந்த கிணறுடைய விசேஷம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த கிணறு சொர்க்கத்துடைய கிணறுகள் இருந்து உண்டான ஒரு கிணறு என்றார்கள். அதிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கிணத்திலிருந்து அதிகமாக தண்ணீர் குடிச்சிருக்கிறார்கள். விசேஷமாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வசியத் செய்தார்கள், நான் மௌத்தானால் இந்த கிணத்திலிருந்து தண்ணீர் எடுத்து என்னை குளிப்பாட்டுமாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த கிணத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இன்றும் அந்த கிணத்திலிருந்து தண்ணீர்கள் வந்து கொண்டிருக்கிறது. மாஷா அல்லாஹ், மக்கள் எடுக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த கிணத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இன்றும் அந்த கிணத்திலிருந்து தண்ணீர்கள் வந்து கொண்டிருக்கிறது. மாஷா அல்லாஹ், மக்கள் எடுக்கிறார்கள், அதை குடிக்கிறார்கள், அதிலிருந்து பரக்கத்துக்களை அடைகிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.